கண்ணியமானவர்களே, இந்த ரபிவுல் அவ்வல் மாதம் முடியும் வரை நம்மை மிக பெரும் செல்வந்தனாக வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சலவாத் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு யாருக்கான இந்த ஒரு சலவாத் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், யாரெல்லாம் கடனால் பாதிக்கப்பட்டு இன்னும் பண பிரச்சனையினால் ரொம்ப சிரமப்பட்டு இன்னும் பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கான ஒரு சலவாத் இந்த ஒரு சலவாத். இந்த ஒரு சலவாத்தை மட்டும் இன்றைய தினம் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் செய்யுங்க. இந்த ரபியுல் அவ்வல் மாதம் முடியும் வரை நீங்கள் தான் செல்வந்தர். பணம் எங்கிட்ட இருந்து வரும்னே தெரியாது. அந்த அளவிற்கு அதிகமான செல்வத்தை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சலவாத். இந்த ஒரு சலவாத்திற்குள் இருக்கக்கூடிய பொருளே அல்லாஹ்வை ஆச்சரியப்படுத்திவிடும். இந்த ஒரு சலவாத்தை யார் ஓதுறாங்களோ அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் தாலா அந்த அடியான் கேட்குறதெல்லாம் அவனுக்கு கொடுத்துருங்க, கொடுக்காம விட்டுறாதீங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா அவன் போதும் போதும் அப்படின்னு சொல்கிற அளவிற்கு அவனுக்கு கொட்டி கொடுங்க அப்படிங்கிற அளவிற்கு அல்லாஹ்வையே மாற்றக்கூடிய ஒரு புகழ் வார்த்தைகளை கொண்ட ஒரு சலவாத். இந்த ஒரு சலவாத்தை சஹாபாக்களும் இன்னும் நிறைய வலிமார்கள் நிறைய உலமாக்கள் வந்து ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஓதச் சொல்லி சஜெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் அவர்களும் ஓதி பலனும் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, பண பிரச்சனையினால் மாட்டிக்கிட்டு இருக்கவங்க, பணத்திற்காக வேண்டி சிரமப்படுறவங்க, வறுமையினுடைய கடைசியில் இருக்கக்கூடியவர்கள், இன்னும் கடன் பிரச்சனையினால் கவலைகளாலும் இன்னும் கஷ்டங்களாலும் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற அளவிற்கு ரொம்ப அமக்கி இன்னும் ரொம்ப சிரமப்படக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு செலவாத் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லான ஒரு செலவாத்தாக இருக்கும். ஆக கண்ணியமானவர்கள், இந்த ஒரு செலவாத்தை எப்படி ஓதணும் அப்படின்னு கேட்டால், இன்ஷால்லா இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் இந்த ஒரு செலவாத்தை ஓதிக்கலாம். இந்த ஒரு செலவாத்தை எப்படின்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பு அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு ஹாஜத் நஃபில் தொழுது முடித்த பின்பு, இப்போ ஒவ்வொரு 5 நேர தொழுகை, ஏதாவது ஒரு தொழுகை, நஃபிலான தொழுகையோ சுன்னத்தான தொழுகையோ இன்னும் ஃபர்லான தொழுகையோ, இந்த ஏதாவது ஒரு தொழுகைக்கு பின்பு நன்றாக அமர்ந்து உடல் சுத்தத்தோடு உடை சுத்தம் நன்றாக அமர்ந்து யாரிடமும் பேசாமல் அல்லாஹினுடைய சிந்தனையை மட்டும் உள்ளுக்குள்ளே வச்சு உங்களுடைய பணப்பிரச்சனையை யோசித்து அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு சலமாத்தை இஹ்சானோடு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் கிபுலாவுக்கும் மத்தியில் வேறு எந்த ஒரு திரையுமே இருக்காது. அல்லாஹ் தான் இருக்கிறான், நேரில் அல்லாஹ் தான் உட்காந்துருக்கிறான், அல்லாட்ட தான் நம்ம பேசுகிறோம், அல்லாட்ட தான் இந்த ஒரு செலவாத்தை ஓதுறோம், அல்லாஹ்க்கு மட்டும்தான் நம்ம கவலை, நம்ம கஷ்டம், நம்ம கடன் பிரச்சனையெல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு பார்த்து ஓதுறது தான் இஹ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த யார் பிள்ளைகளை பக்கத்தில் வச்சுக்கிட்டோ அல்லது ஏதாவது தஸ்பியை நோண்டிக்கிட்டோ குர்ஆனை நோண்டிக்கிட்டோ அல்லது கால் விரல் கைகளை வந்து நோண்டிக்கிட்டோ அந்த எதுவுமே இல்லாமல் அல்லாஹ் பார்க்குறான் அப்படிங்கிற ஒரு அச்சத்தோடு பயத்தோடு இந்த ஒரு செலவாத்தை 100 முறை ஓதி முடிங்க.
கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் அல்லாஹ் தாலா உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு தெரியாமலே அதிகமான பரக்கத்தை, அதிகமான ரஹ்மத்தை வந்து பொழியச் செய்வான். நீங்கள் ஓதிய அடுத்த நாளே பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மாற்றம் டிஃப்ரெண்ட் ஏற்படும். என்னன்னு சொன்னால் ரிசுக்குலேயோ அல்லது பணத்துலேயோ பொருளாதாரத்துலேயோ பரக்கத்தை எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஏற்படுத்தி கொடுத்துருவான். திடீர்னு இப்போ கடை வச்சுருக்கவங்க இந்த ஒரு சலவாத்தை ஓதுனாங்கன்னா அவர்கள் ஓதிய அடுத்த நாளிலிருந்து அவங்க கடை பயங்கரமாக ஓடும். மக்கள் வந்து அதிகமாக வாங்கவே மாட்டாங்க. இந்த சலவாத்தை ஓதி முடித்த பிறகு அதிகமான மக்கள் வந்து அவருடைய கடையில் வந்து வாங்குவாங்க, பொருட்களை வாங்குவாங்க, வணிகம் செஞ்சுக்கிடுவாங்க. இன்னும் இது போன்ற ஒவ்வொரு துறை எந்த வேலையாக இருந்தாலும் எப்படி பரக்கத்தை அல்லாஹ் தஆலா பெற்றுத் தருவான். இந்த சலவாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட், மிகப்பெரிய ஒரு பரிசு என்ன அப்படின்னு கேட்டால், இந்த சலவாத்தை யார் ஓதுறாங்களோ அவர்களினுடைய மனதில் என்ன நினைக்கிறாங்களோ அதை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துருவானா. நம்ம ஓதி முடித்த பிறகு நம்ம கையை தூக்கி அல்லாட்ட இதைத்தான் அல்லா அதைத்தான் அல்லான்னு கேட்க தேவை கிடையாது. நம்ம மனசில் நினைக்கிறத அல்லாஹ் தாலா அப்படியே கொடுத்துருவானா. அந்த அளவிற்கு ரொம்ப பவர்ஃபுல்லான அல்லாஹ்வையே கவரக்கூடிய ஒரு செலவாத் தான். அந்த செலவாத்து என்ன அப்படின்னு கேட்டால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம யா வஹாபு சல்லி அலா சையதுனா முஹம்மதின் ஃபாத்திஹில் அபுவாபி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். இந்த ஒரு சலவாத்தினுடைய பொருளை பாருங்க. அல்லாஹுமோ இறைவா, யா வஹாப் கொடையாளனே, மிக பெரும் கொடையாளனே, சல்லி அலா சையதுனா முஹம்மதில் ஃபாத்திஹில் அபுவாபி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குடும்பத்தார்களின் மீதும் அவர்களினுடைய தோழர்களின் மீதும் இன்னும் அவர்களின் மீதும் வெற்றியினுடைய வாசலை வந்து திறக்கச் செய்வாயாக, வெற்றியினுடைய கதவை நீ வந்து திறப்பாயாக அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இந்த ஒரு சலவாத்து 100 முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய வெற்றிகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் சார்ந்ததோ அல்லது தொழில் சார்ந்ததோ அல்லது வேறு எந்த ஒரு துறை சார்ந்ததாக இருந்தாலும் அதில் அல்லாஹ் தஆலா அதிகமான வெற்றி ஏற்படுத்தி தருவான். இன்னும் நல்ல காரியம் ஏதாவது தொடங்கலாம் அப்படி இருக்கீங்கன்னா இந்த ஒரு சலவாத்தை ஓதிட்டு தொடங்குங்க. கண்டிப்பாக அதில் அல்லாஹ் தஆலா அதிகமான சக்ஸஸ் தருவான். ஆக கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் இந்த ஒரு சலவாத்தை ஓதுறாங்களோ அவர்களினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், இன்னும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை பிரச்சனைகள், அவர்களின் இருக்கக்கூடிய ரிசுக்கின் தட்டுப்பாடுகள் அனைத்தையும் நீக்கி அல்லாஹ் தஆலா அவர்களுடைய செல்வத்தில், பொருளாதாரத்தில், ரிசுக்கில், இன்னும் அவனுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழியச் செய்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.